கோவில் போரதிவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகத்தின் முப்பத்தைந்தாவது ஆண்டு நிறைவையும் மலர்ந்திருக்கும் சித்திரை புது வருடத்தை முன்னிட்டும் கோவிலூர் கிராம மக்களுடன் இணைந்து நடாத்தும் மாபெரும் கிராமிய கலாச்சார விளையாட்டு விழா பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று ஆரம்பமாக இருக்கின்ற மரதனோட்டமானது காலை ஆறு மணிக்கு இடம்பெறும். இவ்விளையாட்டில் கலந்து கொள்ளும் பதினான்கு வயதிற்கு மேற்பட்ட அனைத்து ஆண்களும் மருத்துவ சான்றிதழ் பெற்றுக்கொள்வது கட்டாயமானதாகும். அதனைத் தொடர்ந்து துவிச்சக்கர வண்டி ஓட்டமானது பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு மணிக்கு ஆரம்பமாகும். பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் எமது இளைஞர் எழுச்சி ஒன்றிய விளையாட்டு மைதானத்தில் அனைத்து கலாச்சார விளையாட்டுகளும் இடம்பெற காத்துக் கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்வுகள் அனைத்திலும் கோவில் போரதீவு வம்சாவளி உறவுகள் மாத்திரம் பங்கு பற்றி பெருமதிமிக்க பரிசுகளை பெற்றுக்கொள்ளவும். கல்விக்கும் கலைக்கும் கலாச்சார விழுமியங்களுக்கும் விளையாட்டுக்கும் அன்றும் இன்றும் என்றும் முதன்மை இடம்தான் இளைஞர் எழுச்சி ஒன்றியம். நன்றி. கோவில் போரதிவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகத்தின் முப்பத்தைந்தாவது ஆண்டு நிறைவையும் மலர்ந்திருக்கும் சித்திரை புது வருடத்தை முன்னிட்டும் கோவிலூர் கிராம மக்களுடன் இணைந்து நடாத்தும் மாபெரும் கிராமிய கலாச்சார விளையாட்டு விழா பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று ஆரம்பமாக இருக்கின்ற மரதனோட்டமானது காலை ஆறு மணிக்கு இடம்பெறும். இவ்விளையாட்டில் கலந்து கொள்ளும் பதினான்கு வயதிற்கு மேற்பட்ட அனைத்து ஆண்களும் மருத்துவ சான்றிதழ் பெற்றுக்கொள்வது கட்டாயமானதாகும். அதனைத் தொடர்ந்து துவிச்சக்கர வண்டி ஓட்டமானது பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு மணிக்கு ஆரம்பமாகும். பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் எமது இளைஞர் எழுச்சி ஒன்றிய விளையாட்டு மைதானத்தில் அனைத்து கலாச்சார விளையாட்டுகளும் இடம்பெற காத்துக் கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்வுகள் அனைத்திலும் கோவில் போரதீவு வம்சாவளி உறவுகள் மாத்திரம் பங்கு பற்றி பெருமதிமிக்க பரிசுகளை பெற்றுக்கொள்ளவும். கல்விக்கும் கலைக்கும் கலாச்சார விழுமியங்களுக்கும் விளையாட்டுக்கும் அன்றும் இன்றும் என்றும் முதன்மை இடம்தான் இளைஞர் எழுச்சி ஒன்றியம். நன்றி.